நிலவனே நிலவனே வாமா. ராஜபாண்டி தேவர் ஒரு நல்ல சமாச்சாரம். சாரங்கபாணி பொண்ணு பார்க்க சம்மதிச்சிட்டான்.
அப்படியா? சம்மதிச்சுட்டாரா? வள்ளியம்மா, வள்ளியம்மா,
உட்காருங்க. பொண்ணு பார்க்க அந்த வீட்டுல இருந்து யாரும் இங்க வரல, இந்த வீட்டுல இருந்து தான் அங்க போறாங்க.
என்னங்க ஒரு முறையே இல்லாம புதுசா இருக்கு. காலங்காலமா பொண்ணு பார்க்க பொண்ணு வீட்டுக்கு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வர்றதானே வழக்கம்.
சட்டத்திட்டங்களையும் சம்பிரதாயங்களையும் மூட பழக்க வழக்கங்களையும் முறியடிச்சு தூக்கி போட்ட தேவரே அப்படி பேசின. அப்படி
சரிங்க, எப்ப நாம அங்க போறோம்?
நாம அங்க போகல, பொண்ணு மட்டும்தான் அங்க போகுது.
என்னங்க மறுபடியும் குழப்புறீங்க? நீங்க என்ன விட ரொம்ப முற்போக்குவாதியா இருப்பீங்க போல இருக்கே.
ரொம்ப இப்ப நீலவேணி என் தங்கச்சிய பார்க்க போற மாதிரி அந்த வீட்டுக்குள்ள போறா, மத்தது என் தங்கச்சி பாத்துக்கிறா. ஐயா, இப்ப என்ன யோசனை? பொண்ணுக்கு நீங்க யாரு?
அப்பா
நான் பெரியப்பா. இந்த பாருங்க, இந்த கல்யாணத்தை நடத்த வேண்டியது என்னுடைய பொறுப்பு.
எப்ப இவ்வளவு பெரிய வார்த்தையை சொல்லிட்டீங்களோ, உங்க இஷ்டம் போல செய்யுங்க.
ஏமா இருக்கிற, உள்ள போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வா.
சாரங்கபாணி, உங்க அப்பாவும் பாரிஜாதமும் ஏன் நல்ல வேளை அவங்களே வெளியில போயிட்டாங்க. உன் தம்பியும் வழக்கம் போல காலையில எந்திரிச்சு வெளியில போயிட்டான். நீ கொஞ்சம் வீட்டை பாத்துக்க, நான் மிஷின்ல போய் மாவு அரைச்சுக்கிட்டு 10 நிமிஷத்துல வந்துடுறேன்.
நீ இருமா, நான் போயிட்டு வரேன்.
ஐயய்ய, நான் இருந்து என்னடா பிரயோஜனம்? நீ தான்டா வீட்டுல இருக்கணும்.
என்ன சொல்ற?
இல்லப்பா, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமையாச்சா, இன்னைக்கு ஒரு நாள் தான் நீயே ரெஸ்ட் எடுத்துக்க முடியும். அதனாலதான் சொல்றேன், நீ இங்க இரு, நான் போயிட்டு வர்றேன்.
பக்கத்துல இருக்கிற மிஷினுக்கு போயிட்டு வரேன், எவ்வளவு நேரம் ஆக போகுது? நீ இரு, நான் போயிட்டு வரேன்.
இல்லப்பா, நான் போறேன்ப்பா.
நான் போயிட்டு வரேன்.
நான் போறேன்ப்பா.
நான் போயிட்டு வரேன்.
நான் தாண்டா போகணும்.
சரி, நீயே போயிட்டு வாயேன்.
சாரங்கபாணி, போயிட்டு வர்றேன்.
போயிட்டு வாமா.
போயிட்டு வர்றேன்.
போயிட்டு வாமா.
போயிட்டு வர்றேன்டா கண்ணா.
நீ கூட, நான் போயிட்டு வரேன்.
ஐயோ, நான் தாண்டா போகணும்.
மிஷினுக்கு போறத 5 ஆண்டு திட்டமாக்கிட்டாங்களே.
வாமா வா, சாமி கும்பிட்டுக்க. இந்த பாரு, அதுதான் வீடு. நேரா உள்ள போ, சாரங்கபாணி இருப்பான், அவன் ஒன்ன பொண்ணு பார்ப்பான்.
ஐயோ, தனியாவா? நீங்க வரலீங்களா?
அவன் என்னையா பொண்ணு பார்க்க போறான்? உன்னை பொண்ணு பார்க்க போறான். நாங்க வரக்கூடாதுமா, அவங்க குடும்பத்துக்கு எங்க குடும்பத்துக்கு சண்டை. அவங்க அம்மா இருப்பாங்க, அவங்க பாத்துப்பாங்க. போமா, போ போ போ. அடடே, என்ன நட பார்த்து தோத்துது.
அம்மா இல்லீங்களா?
வெளில போயிருக்காங்க, இப்ப வந்துருவாங்க. வாங்க உட்காருங்க. உங்க பேரு?
என் பேரு நீலவேணி.
நீலவேணியா? அப்போ உங்க அப்பா பேரு?
ராசபாண்டி தேவரு.
அப்போ உங்க அம்மா?
பெத்த அம்மா திரிபுர சுந்தரி, வளர்த்த அம்மா வள்ளியம்மா ஆச்சி.
இருங்க, யார் நீங்க? எங்க வீட்டு ரூம்ல இருந்து ஓடி வரீங்க? உன்னோட வந்தவங்களா?
நாங்கெல்லாம் காதல் தேவதைங்க. யாராவது 2 பேர் காதலிக்க ஆரம்பிச்சிட்டா நாங்க உடனே வந்துருவோம்.
வழக்கமா 20-30 பேர் வருவாங்க.
உங்க மூஞ்சிக்கு நாங்க 4 பேர் போதும்.
நம்ம மூஞ்சிக்கு 4 பேர் போதுமா?
சார், சார்,
தேவதைகள்லாம் எங்க?
எந்த தேவதைங்க?
ஒண்ணு இல்ல.
அம்மா வந்தா சொல்லுங்க, எனக்கு நேரமாச்சு, நான் வாரேன்.
நீங்க எதுக்காக வந்தீங்க?
போங்க.
சாரங்கபாணி, என்ன இதெல்லாம்?
என்னமோ தெரியலப்பா, காலையில இருந்து புதுக்கவிதை எழுதணும்னு வேகம் ஜுரமா அடிக்குது.
உனக்கேம்பா இந்த விபரீத ஆசையெல்லாம்? வீட்டுல ஒருத்தன் பைத்தியானது போறாதா?
ஏன் நான் மட்டும் பைத்தியமா கூடாதா? இது நான் மட்டும் புதுக்கவிதை எழுதக்கூடாதா? இல்ல எனக்கு எழுத வராதா? வந்துருச்சு. ஒரு நிமிஷம். கூரை ஏறி கோழி பிடிக்க முடியாதவன் என்று அவனை ஊர் நினைத்தது. ஆனால் வானமேறி வைகுண்டம் போக ஆசைப்பட்டான், வண்டி கிடைக்கவில்லை. இது எப்படி இருக்கு?
சாரங்கபாணி, என்னாச்சு உனக்கு? ஏன் தாறுமாறா பேசுற?
தாறுமாறாக பேசுவதும் கண்ணா பின்னாவென பெனாத்துவதும் எக்கச்சக்கமாக ஜொல்லு விடுவதும் அவன் தவறு என ஊர் நினைத்தது. <laughs> ஆனால் அவன் வயதின் தவறு என வாலிபம் கூறியது.
வீட்டுக்கு வாசல்ல முதல்ல படிகாரத்தை கட்டி தொங்க விடணும்.
வாசல்ல கட்டினா படிகாரம், கையில கட்டினா கடிகாரம். இது எப்படி?
மேல பேசுனா விவகாரம், உள்ள போனா பலகாரம். எழுந்துடுறா, என்னாச்சு உனக்கு? முதல்ல இந்த குப்பையெல்லாம் பெருக்குமா?
அப்பா, ஷாஜகான் அழிந்தான்.
அது பழைய கதைப்பா.
அப்பா, ஷாஜகான் அழிந்தான், மும்தாஜ் அழிந்தாள், ஆனால் தாஜ்மஹால் அழியவில்லை. அதே மாதிரி இந்த பேப்பரை பெருக்கலாம், இந்த பேனாவை உடைக்கலாம், ஆனா என்னோட கவிதைகளை ஒண்ணும் பண்ண முடியாது.
ஐயோ, டாக்டரை கூப்பிடுமா?
6 மணி நேரம் நல்லா தூங்குவோம்.
தூங்குமா? அவ என்ன ஆடா மாடா தூங்குங்கிறீங்க?
மன்னிக்கணும், இதுக்கு முன்னாடி நான் கால்நடை மருத்துவரா இருந்தேன். அப்படி சொல்லி சொல்லி பழக்கமாயிடுச்சு. 6 மணி நேரத்துக்கு அப்புறம் ஒருவேளை எழுந்தா எனக்கு போன் பண்ணுங்க.
ஒருவேளை எழுந்தாவா? ஒருவேளை எழுந்திருக்கலன்னா?
உறவுக்காரங்களுக்கு சொல்லி அனுப்புங்க.
சாரங்கபாணி, சாரங்கபாணி, என்ன ஆச்சுடா கண்ணா உனக்கு? உடம்பு என்ன பண்ணுது?
நான் ஒரு உண்மையை சொல்லட்டுமா?
சொல்லுடா கண்ணா.
தப்பா எடுத்துக்க மாட்டிய?
இல்லப்பா.
நேரம் ஓடி போய் அமெரிக்க ஜனாதிபதி சீட்ல உட்காரணும் போல ஒரு வேகம்.
ஐயோ, நான் வேணா மறுபடியும் டாக்டர் கூட்டிட்டு வர சொல்லட்டுமா?
வேணாமா, அவரால் பஞ்சாயத்து ஆபீஸ் பியூன் சேர்ல கூட உட்கார வைக்க முடியாது.
ஐயோ
அம்மா ஓடி போய் முகமது அலியை கூட்டுவாமா. அந்த ஆள் முகத்துல ஓங்கி குத்து விடணும் போல இருக்கு.
முகமது அலியா
கிடைக்கலன்னா ப்ரூஸ்லி பரவாயில்ல.
ஐயோ,
என்ன இலவாச்சுமா இவனுக்கு? எதையாவது பார்த்து பயந்துட்டேன்னா என்ன?
அம்மா, சமயக்கட்டுல கேழ்வரகும் கடுகும் ஒன்னா கலந்துட்டா என்னம்மா செய்வ? தூக்கி வெளியில கொட்டிடுவியா?
ஆஹா, தனித்தனியா பிரிச்சு டப்பால கொட்டி வைப்பேன்.
உளுந்தும் பயரும் ஒன்னா கலந்துட்டா?
அதையும் பிரிச்சு டப்பால கொட்டுவேன்.
சீரகமும் சோம்பும் ஒன்னா கலந்துட்டா?
அதையும் தான் பிரிச்சு டப்பால கொட்டி வைப்பேன்.
மிளகும் எள்ளும் ஒன்னா கலந்துட்டா?
பூசணிக்காயும் பரங்கிக்காயும் ஒன்னா கலந்துட்டா கூட தனித்தனியா பிரிச்சு எடுத்து டப்பால கொட்டிக்குவா. அடேய்,
ஐயோ, நீங்க சும்மா இருங்கப்பா. நீங்க வாங்கப்பா, வாங்கப்பா.
என்ன ஆச்சு உனக்கு?
அம்மா, கேழ்வரகும் கடுகும் கலந்துட்டா வீணாக்குறது இல்ல.
ஆமா.
உளுந்தும் பயரும் கலந்துட்டா வீணாக்குறது இல்ல.
ஆமா.
சீரகமும் சோம்பும் கலந்துட்டா வீணாக்குறது இல்ல.
ஆமா.
ஆனா ஒரு தேவரும் ஐயங்காரும் மட்டும் கலந்துட்டா இந்த உலகம் தூக்கி போட்டுடுது. ஏமா ஏன்? நாட்டுக்கோட்டை செட்டியாருங்கிற டப்பால இருந்ததுனாலயா?
சாரங்கபாணி,
நீலவேணின்னு ஒரு பொண்ணு இருக்கா, அவளை கட்டிக்கிறியான்னு கேட்டேன். நான் வேணான்ட்டேன். இன்னைக்கு அந்த நீலவேணியே எதேச்சியா நம்ம வீட்டுக்கு வந்தா. மேட்டூர் அணையே உடைஞ்சி என் மேல கொட்டின மாதிரி இருந்துச்சுமா. அவளை நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டா ஊர் உலகம் தப்பா பேசாதே.
பேசாதடா கண்ணா.
தங்கச்சி வாழ்க்கை பாழாயிடாதே.
பாழாகாதுடா கண்ணா.
கொள்கை கொள்கைன்னு பேசினா கடைசியில ஒரு புடவைய பார்த்த உடனே கொள்கையை காத்துல பறக்க விட்டுட்டான்னு நாலு பேர் கேவலமா பேச மாட்டாங்களே.
பேச மாட்டாங்கடா கண்ணா.
அப்ப எனக்கு ஒரு சத்தியம் பண்ணி கொடுமா.
என்னடா கண்ணா, அவளை உனக்கு நான் கல்யாணம் பண்ணி கொடுக்கணும் அவ்வளவுதானே?
இல்லம்மா, அவளுக்காக நான் இவ்வளவு அலைஞ்சேங்கிற விஷயத்த வெளியில சொல்லிடாத.
ராஜபாண்டி தேவர், ராஜபாண்டி தேவர், வாங்க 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 வாங்க. அம்மா நீலவேணி, வாமா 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 வாமா. என்ன சொக்கு பொடி போட்டம்மா அந்த சாரங்கபாணிக்கு? கட்டிக்கிட்டா ஒன்னதான் கட்டிக்குவேன் அப்படின்னு ஒத்த கால நிக்கிறான்.
ஒத்த கால நிக்கிறாங்களா? கால வலிக்க போகுது, இன்னொரு காலையும் கீழே வச்சிட சொல்லுங்க.
கல்யாணத்துக்கு முன்னாடியே இவ்வளவு அக்கறை அம்மா, கல்யாணத்துக்கு அப்புறம் எங்களை எல்லாம் சுத்தமா மறந்துடுவேன்.
போங்க.
என்னடி உன் பொண்ணு இவ்வளவு வெக்கப்படுறா?
போங்க.
கந்தசாமி, அம்மாளுக்கும் பொண்ணுக்கும் வெக்கத்தை பாத்தியா?
போங்க.
சுத்தமா அறுத்துக்கிட்டு தான் இத்தனை நாளும் திருநெல்வேலியே இருந்துட்டேன். இருந்தாலும் மனசு கேக்குதா? இவன் பண்ண தப்புக்கு என் பேரன் என்ன பண்ணுவான்? அதான் பேரன் கல்யாணத்துக்கு புறப்பட்டு வந்துட்டேன்.
அப்பா, நம்ம சங்கதி எல்லாம் இப்ப எதுக்கு?
ஆதங்கம்டா. 7 கைத வயசாச்சே, இன்னும் நீ உருப்படலையே, அந்த ஆதங்கம்.
மன்னிக்கணும், நீங்க குழந்தைய ரொம்ப திட்டாதீங்க, பாவம் வருத்தப்படுது பாருங்க. இப்ப அப்படித்தான் இருக்கும், போக போக சரியா போயிடும். நீங்க பத்திரிகை வாங்கிக்கிங்க.
அதுக்கு முன்னாடி உங்க ஒண்ணு விட்ட சித்தப்பா பத்தமட பட்டாபிராமங்கிறது யாரு, அத சொல்லுங்க முதல்ல.
நான் எவ்வளவு யோசனை பண்ணாலும் எனக்கு ஞாபகத்துக்கு வரலையே. கொஞ்சம் விளக்கமா சொல்றீங்களா? சுதந்திர போராட்ட குடும்பத்துல சம்பந்தம் பேசியிருக்கேன்னு இவன் லெட்டர் எழுதுனதுனாலதான் நான் மனசு மாறி மெட்ராஸுக்கே வந்தேன். யார் அந்த பத்தமிட பட்டாபிராம?
அண்ணா, காந்திஜி, நேருஜி, நேதாஜி, ராஜாஜி இவங்கெல்லாம் பத்தமட பட்டாபிராமன் வீட்டுல ஊத்தப்பம் சாப்பிடுவாங்களே, அத சொல்லுங்க. அப்போவாவது அப்பாவுக்கு ஞாபகம் வருதான்னு பாப்போம்.
உன்னை தூக்கி போட்டு அப்படியே மிதிக்க போறேன். காந்திஜி, நேருஜி, நேதாஜி எல்லாம் 10 மணிக்கே வந்தது இல்லைங்கிற, அப்புறம் எல்லாம் ஊத்தப்பம் சாப்பிடுறதுக்கு நீ திங்கிறதுலயே இரு. திண்டி திண்டி. நீங்க சொல்லுங்க, இந்த பத்தமிட ஊத்தப்பம் யார்? இந்த பத்தமிட பட்டாபிராம யாரு சொல்லுங்க கொஞ்சம்.
அவர் ஒரு சுதந்திர போராட்ட தியாகி.
47க்கு முன்னால எல்லாரும் தானே ஏன் சுதந்திரத்துக்காக தியாகம் பண்ணோம்? உங்க சித்தப்பா உப்பு சத்தியாகிரகத்துல கலந்துக்கிட்டாரா? திருப்பூர் குமரனுக்கு பின்னாடி கொடி பிடிச்சுக்கிட்டு நின்னாரா? குவிட் இந்தியா மூவ்மெண்ட்ல வெள்ளையனே வெளியேறுன்னு அதுல போய் கத்தினாரா? அது சரி, சவுத்து விடு, நாத்துக்கு வா. நவகால யாத்திரையில மகாத்மா காந்தியோடு நடையா நடந்தாரா? எதையாவது சொல்லையா, ஞாபகப்படுத்திக்க பாக்குறேன்.